பொதுவாக பார்த்தாலே இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக்கில் தான் மோஸ்ட்லி நிறைய கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா plastic food full and full பிளாஸ்டிக்லேயே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்தும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செராமிக்கில் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். கீழே விழுந்தா ஓடி, இது வந்து பிளாஸ்டிக்னால நல்லா உடைக்க சான்ஸ் இல்லை, லைஃபும் நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருக்கும், இது பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்கே, வெயிட்டாகவும் இல்லை, இது எப்படி இந்த இவ்வளோ பெரிய மரத்தை தாங்குதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க நான் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அது இருந்த அளவுக்கு கூட இது இல்லை, ரொம்ப இதாகவே இருக்குது, வெயிட்டாகவே இருக்குது, தூக்கவும் முடியல ஒரு ஆளால். ஆனால் இந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறது சிம்பிளாக தூக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் மரம் வந்துச்சுன்னா இது ரொம்ப தூக்குறது கஷ்டமாக இருக்கும்.
Plastic products, nursery items, ஆனால் இது மாதிரி ஃப்ரூட்ஸ் மாதிரி fruit roto moulding polymer pots இதெல்லாம் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
ம் route அந்த polymer pots
இது ப்ரீமியம் கேட்டகரியிலும் இருக்கும். ஆனால் நர்சரி ஐட்டம்ஸ் வந்து சின்ன
சின்ன இதெல்லாம் குடிக்குது. சரி, ஓகே.
நான் MBA வச்சோம்.
MBA படிச்சு எப்படி இதில் உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட் வந்தது இந்த மாதிரி பண்ணலான்னு?
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு ஒரு வெர்டிக்கல் பாட் வந்திருந்தோம்.
ஓகே.
ஒரு 7 years ago vertical பாட்டு மார்க்கெட்டில் வந்திருந்தோம்.
ம்
அது சைனாന്ന് யாராவது ஒரு ஆள் கொண்டு வந்தோம்.
பண்ணியிருந்தீங்க. ஓகே,
அப்போ அங்கேருந்து அது பார்த்து அது அந்த மாதிரி அது பண்ணி നോക്കിയപ്പോൾ ஆமாம் ஆமாம் அதில் നമുക്കിത് ഒരു 2 inches starting range, 2 inches.
நீங்களும் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கீங்க. சரி, ஓகே. ம்
அது சீடுக்கு ஜெர்மினேஷன்.
விதைங்கள்லாம் போடுறதுக்காக.
நெக்ஸ்ட் வந்து இது இவ்வளோ இതാണ് பெருசு சைஸ், ஒரு 3 feet size, ஒரு 560 லிட்டர் ஏரியா இருக்குது.
ம் ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம், விபின்,
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார். விபின். உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள் சார்.
கம்பெனி O2 polymer pots.
இது எங்கே லொக்கேஷன் சார் இது?
இது வந்து எர்ணாகுளம் பெரும்பாவூர்.
ஓகே. நீங்கள் என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம வந்து plastic products, nursery items, ஆனால் இது மாதிரி ஃப்ரூட்ஸ் மாதிரி fruit roto moulding polymer pots இதெல்லாம் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
ம் route அந்த polymer pots.
இது ப்ரீமியம் கேட்டகரியிலும் இருக்கும்.
ம்
ஆனால் நர்சரி ஐட்டம்ஸ் வந்து சின்ன
சின்ன இதெல்லாம் குடிக்குது. சரி, ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கீங்க?
ഇതൊരു 10 years ആയിട്ട് കമ്പനി സ്റ്റാർട്ട് பண்ணியாச்சு.
10 years. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
ഞാൻ MBA வச்சோம்.
MBA படிச்சு எப்படி இதில் உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட் வந்தது இந்த மாதிரி பண்ணலான்னு?
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு ஒரு வெர்டிக்கல் பாட் வந்திருந்தோம்.
ஓகே.
ஒரு 7 years ago vertical பாட்டு மார்க்கெட்டில் வந்திருந்தோம்.
ம்
அது சைனாന്ന് யாராவது ஒரு ஆள் கொண்டு வந்தோம்.
பண்ணியிருந்தீங்க. ஓகே,
அப்போ அங்கேருந்து அது பார்த்து அது அந்த மாதிரி அது பண்ணி നോക്കിയപ്പോൾ ஆமாம் ஆமாம் அதில்
நீங்களும் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கீங்க. சரி, ஓகே. நமக்கு என்ன சைஸ்லேருந்து சார் இந்த போர்ட் கிடைக்குது?
നമുക്കിത് ഒരു 2 inches starting range, 2 inches.
ம்
அது சீடுக்கு ஜெர்மினேஷன்.
விதைங்கள்லாம் போடுறதுக்காக.
நெக்ஸ்ட் வந்து இது இவ்வளோ இതാണ് பெருசு சைஸ், ஒரு 3 feet size, ஒரு 560 லிட்டர் ஏரியா இருக்குது.
ம் ஓகே.
இது 3 feet.
3 feet இது. ஓகே. இதில் என்னென்ன மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கலாம் சார்?
இது மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு, செரி, குவாவா, அந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸும் பண்ண முடியும்.
மாங்காய், மாம்பழம். ம் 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 ஓகே. இப்போ பொதுவாக லேண்டில் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் இதில் வைக்கிறதுக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட்டு?
டிஃப்ரெண்ட் என்னச்சா லேண்டு இப்போ வீட்டு ஹவுஸு ஹவுஸ் வேறு ஹவுஸ் is there, tile எல்லாம் விடும்.
ம் தோட்டம் தோட்டம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஏரியாவில் இது பண்ண முடியாது.
ம்
அப்போ இது இருந்தால் ஒரு பார்க்கக்கும் நல்லா இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அர்பன் ஏரியாவிலൊക്കെ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்க்க நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் இது என்ன பண்ணியிருக்கீங்க, ட்ரம் இல்லை, ட்ரம் ப்ளூ கலர் பேரல், அது கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ட்ரம், ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க நிறைய இடத்துல. ஆமாம்,
അപ്പം അതിൻ്റെ ஆல்டர்னேட்டிவ் ஆல்டர்னேட்டிவ் ஆയിട്ട് இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாகவும் நல்லா இருக்காது. இது பண்ணியிருக்கீங்க. ஓகே, அதை நம்ம இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போனீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இது வந்து இந்த மாதிரி செடி வச்சிருப்பாங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், டிஃபிகல்ட்டாக ஒரு மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கும் நீட்டஸாக அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பலா மரம். நான் என்னோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிலேருந்து 6 அடி வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த மரத்தோட ஹைட் பாருங்களேன், எப்படி பார்த்தாலும் ஒரு 9 அடிக்கு மேலே தான் இருக்கும். இந்த 9 அடி ஹைட்டில் இந்த பலா மரத்தை கூட இதில் வைக்கலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமரம். பொதுவாக மாமரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் வளரும், ஓரளவு ரொம்ப திடமாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பாலிமர் இதுக்குள்ளேயே இதை இது பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு வீடு தோட்டத்துக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பாலிமர். இதில் பார்த்தீங்கன்னா மாமரம், லெமன் மரம், எலுமிச்சை பழம், பலா மரம், கொக்கோ ஃப்ளேம் சொல்லிட்டு ஒரு பழம் இருக்குது. அதோட இதை கூட வச்சுருக்காங்க. இதில் இந்த அதோட பழத்தோட இது பாருங்கள்.
சரி சரி.
இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ ஃப்ளேம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், இது பிளாஸ்டிக்கில் பண்ணுறாங்களே, இது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா, இல்லை இது என்ன உடைக்குமான்னு அப்படிங்கிறது. இது பார்க்கும் தனியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதாகுது, கீழே போட்டாலும் இதாகல. இதே நம்ம செடி வச்ச மரத்தை போய் பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தள்ளவும் முடியல, தூக்க முடியல. கிட்டத்தட்ட 3 பேர் வேணுன்ற தூக்கிறதுக்கு. இது ஒரு அளவு தூக்க முடியாது, 3 பேர் வேணுன்ற தூக்கிறதுக்கு. சார், நான் கேட்கணும்னு நினச்சேன் உங்ககிட்ட, எதுக்காக இந்த இதில் ஹோல்ஸ் கொடுத்துருக்கீங்க?
இது ஹோல்ஸ் எல்லாம் சைடில் 4 ஹோல் இதில் போட்டாச்சா.
ஆ
ஏன்னா இது வந்து இது கீழே ஹோல் போட்டால் என்ன வரும், தண்ணி கீழே போகும்.
ம் ம்
ப்ளஸ் வந்து ரூட்ஸ் அங்கேருந்து வெளியே வரும்.
வெளியே வரும், வெளியே வரும்.
வெளியே வந்து நமக்கு அது இது மூவ் பண்ண மாட்டேன் மாற்ற.
ம் கட்டிங் மட்டும் பண்ணிவிடுங்க.
ஆனால் இது கட்டிங் பண்ண மாட்டேன்.
ஓ ம் ஓகே சார், எதுக்காக ஹோல்ஸ் வச்சுருக்காங்கன்னா, இப்போ மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வேர்லாம் வர ஆரம்பிக்கும்.
சைடில் இருந்தால் நமக்கு கட் பண்ணால் ஈஸியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். Then we can move.
அது வந்து நம்ம உள்ள பிளாஸ்டிக்கில் கட் பண்ண முடியாது. அதுக்காக அந்த வேர்லாம் இந்த 4 பக்கம் ஹோல்ஸ்லேயே வரணும், அதை நம்ம கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்னு சார் சொல்கிறாரு. பொதுவாக பார்த்தாலே இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக்கில் தான் மோஸ்ட்லி நிறைய கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா plastic food full and full பிளாஸ்டிக்லேயே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்தும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செராமிக்கில் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். கீழே விழுந்தா ஓடி, இது வந்து பிளாஸ்டிக் வந்து உடைக்க சான்ஸ் இல்லை, லைஃபும் நல்லா வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா துளசி மடம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்லையோ இல்லை மண்ணுலேயோ தான் செய்வாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் இதுலேயே பண்ணியிருக்காங்க. பார்க்கவும் நல்லா அழகாகவும் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கார்டனிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு அழகாக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோகேஸ்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி ஷோகேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்கும், செராமிக்கில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு வெயிட்டாக இருக்குது. கீழே விழுந்தாலும் செராமிக் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தால் உடஞ்சிரும். இது அந்தளவுக்கு உடையாது, ஏன்னா அந்தளவுக்கு திக்னஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைனாகவும் இருக்குது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுவும் கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டர்டும் இது கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுங்க, இந்த வீட்டில் அழகாக ஷோகேஸ்லாம் வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஷோகேஸ் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கல்லுங்களும் கொடுக்குறாங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே இந்த மாதிரி அழகாக தான் நம்ம வீட்டில் வச்சா நம்ம இந்த அளவுக்கு தான் வீட்டில் அழகாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த போட் எந்த அளவுக்கு வெயிட் தாங்கும் சார்?
இது പോട്ടിൽ ഇരുന്ന സോയില് എவ்வளோ இருந்தாலும் நோ ப்ராப்ளம்.
இப்போ மண் எவ்வளோ இருந்தாலும் தாங்கும். சரி.
അതനുസരിച്ച് അത് അതേ മാതിരി വെയിറ്റ് ഇപ്പോൾ പെരുസാ പോട്ടായിരിക്കും.
ம்
அது பெருசாக போட்டு இந்த மாதிரி போட்டு அதுக்கு ஒரு 5 கிலோ 6 கிலோ ரேஞ்சில் இருக்கும்.
ம் ஓ Okay sir.
அப்போ எவ்வளோ பெருசாகும், எவ்வளோ இதாகும், எவ்வளோ மண் வேணும் அது.
பெருசாக எவ்வளோ பணம் வருதோ அந்த அளவுக்கு தேவைப்படும், மண் வேணும் தேவைப்படும், அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி தேவைப்படும்.
ஆமாம்.
சரி, ஓகே. இது வாங்கிட்டா எப்படி சார் இது வாரண்டி?
வாரண்டி ஒரு நம்ம இது வாட்டர் டேங்க் மெட்டீரியல், LLDP water tank material பேர், PVC மாதிரி இருக்கும்.
ஓ, PVC மாதிரி. ஓகே.
அப்போ இது வாட்டர் டேங்குக்கு மேலே இருந்த இப்போ எல்லா வீட்டுக்கும் மேலே வாட்டர் டேங்க் இருக்குது.
ம், வாட்டர் டேங்க் இருக்கும்.
அது வாட்டர் டேங்க் எப்படி என்ன 20-25 இயர்ஸ் லைஃப் இருக்குது.
வாரண்டி கண்டிப்பாக கொடுக்கும். ஆமாம்.
அதே மெட்டீரியல் அதே இது.
ஓ,
நம்ம ஆனால் நம்ம 25 years company, old company எல்லாம், so we haven't checked it.
சொல்ல okay. Oh yes yes.
Anyway water tank எல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னு அது we know.
இப்போ ம்,
So we can say that this will also is all durable item.
good only. Okay fine. So இப்போ இந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும்னா நான் எப்படி சார் உங்கள்கிட்ட பை பண்ணுறது?
இது நம்பர் இதில் கொடுക്കാം. அப்போ ആ നമ്പറിൽ வாட்ஸ்அப்பில் பண்ணால் நமக்கு கேட்லாக் பார்த்து செலக்ட் பண்ணி எஸ்டிமேட் நம்ம நாங்கள் அங்கே போட்டு கொடுக்கும்.
Okay sir. ம் ம், கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க நீங்கள் கொடுக்குறீங்க.
அதில் பே செய்தால் நமக்கு கொரியரில் அனுப்பிச்சு வரும்.
ம், அனுப்புறீங்க. சரி, இப்போ கொரியர் சார்ஜ் தனியாக வருமா?
பார்சல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வரும்.
அது ஆல் இந்தியா என்ன என்ன எவ்வளோ தூரம் இருக்கும் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் மாதிரி.
என்ன ரேட் டிஸ்டன்ஸ் பொறுத்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆனால் ஒன்று ஒரு இது கொடுக்குறீங்களா? ப்ராடக்ட் ஒன்று இருந்தால் கூட கொடுக்குறீங்க. ப்ராடக்ட் ஒன்று கேட்டால் கூட.
ஒரு பாக்ஸில் இப்போ ஃப்ரூட் பாட் இல்லை, ஃப்ரூட் பாட்டு அது 5 நம்பர்ஸ் it grows, 5 இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம். 5 இருக்கும். ம் ம், சேம் ரேட்டு தான்.
இப்போ 1 எடுத்தாலும் 5 எடுத்தாலும் ஒரே டிரான்ஸ்போர்ட் ரோட்.
ஓ, அப்போ அது ஒரே காஸ்ட் தான் எல்லாமே.
ஒரே காஸ்ட் தான்.
சரி, ஓகே. இப்போது தேனி, சென்னை, மதுரையில் இருக்கவங்களாம் தேவைப்பட்டவங்க கொடுக்குறீங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா.
எல்லா ஊருக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ கொரியர் போகும்போது டேமேஜ் எதனா ஃபால்ட் இருக்கா?
இல்லை, டேமேஜ் ஒன்றும் கிடையாது. அது நம்ம கேரண்டி.
ஓகே, நீங்கள்
எந்த ஏதாவது டேமேஜ் வந்தால் ரிப்ளேஸ் பண்ண விடும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி கம்பெனி வச்சுருப்பாங்க, போல்ட் கம்பெனி.
ஓகே.
மற்றவங்களும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் சார்?
நமக்கு இந்த மாதிரி கம்பெனி நிறைய இல்லை.
டிஃப்ரெண்ட் இல்லை.
இப்போ டியூரபிள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும்.
ம், ரோட்டோ
ஆனால் இது மாதிரி ரோட்டோ மோல்டிங் பெரிய இதில் நிறைய கம்பெனி இல்லை.
ஓ,
எல்லாம் வெளிநாட்டுல வந்திருந்தேன், சென்னை, சைனா.
ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க. ம்
இப்போ வந்து குஜராத், டெல்லி அந்த மாதிரி ஏரியாவில் வந்து அங்கேருந்து வரும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும்.
ம்
இப்போ சி சார், இது வந்து இது ஒரு பாட்டு.
ம் ம்
ഈ പോട്ട് ഇത് கீழே உள்ளால പോവില്ല, നെക്സ്റ്റ് പോർട്ടിലുള്ള പോവില്ല.
ம் கூல்.
അപ്പോൾ ട്രാൻസ്പോർട്ട് എപ്പോഴും ഒരു എലിമെൻറ്റാണ്.
ஆமாம், லிமிட். ஆமாம்.
അപ്പോൾ ട്രാൻസ്പോർട്ട് കോസ്റ്റ് ഇപ്പോൾ പ്രൊഡക്ഷൻ കോസ്റ്റ് എவ்வளோ இருந்து அவ்வளோதான் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வரும்.
ம் ம்
டெல்லிന്ന് குஜராத்னு வருമ്പോൾ.
வரும். ஓகே.
இப்போ நம்ம இங்கேருந்து சவுத் இந்தியா நமக்கு கேட்டர் ചെയ്യുന്നതിന് நோ ப்ராப்ளம்.
ம் ஆமாம், ஒரு டியூரேஷன் ம் கம்மியாக இருக்கும்.
ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் எல்லாம் கம்மியாயிருக்கும். அതാണ് டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க. அப்படி எப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சார் பிளாஸ்டிக் இது பண்ணலான்னு சொல்கிறீங்க?
അല്ല, ഇത് வந்து நார்மல் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்லாம் போகும்.
ஓ ஆமாம்.
ഇത് പ്ലാസ്റ്റിക് എന്ന് പറഞ്ഞാൽ ഇത് இந்த மெட்டீரியல்னா பாலிமர்.
ஓ
இந்த மெட்டீரியல் ஒரு 15-20 இயர்ஸ் கண்டிப்பாக நிற்கும்.
கண்டிப்பாக இருக்குது. ஓகே.
இது வாட்டர் டேங்க் மாதிரி இருந்த போல இப்போ எல்லா வீட்டுக்கு மேலே வாட்டர் டேங்க் இருக்குது.
ம் ம் ம்
நம்ம யூஸ் பண்ண ப்ரஷ்ஷு பிளாஸ்டிக்கா, அது பிளாஸ்டிக்கா, அது நம்ம என்ன பண்ணோம், அது யூஸ் பண்ணி டெய்லி யூஸ் பண்ணி மொபைல் ஃபோன் பிளாஸ்டிக்கா.
ம் பிளாஸ்டிக் தான். ஆமாம், யூஸ் பண்ண டெய்லி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும்.
அப்போ plastic all should not throw away or burn away.
Okay.
அதெல்லாம் வந்து ரீசைக்கிள் பண்ணணும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா HDP board. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிக்ஸபிளாக இருக்குது, நல்லா பழையதும் நல்லா இருக்குது. இதுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மாடியில் காய் தோட்டத்துக்கு வந்து வெஜிடபிள்லாம் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி இதில் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த போட்டில் பச்சை மிளகாய், கீரை, வெண்டைக்காய் எல்லாம். இப்போ கீரை பார்த்தா எல்லா வகையான கீரை இதில் பண்ணலாம். வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலிமர் போட்டோட ஆர்கனைசர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரியர் பேக்கிங் நமக்கு தேவையான மாதிரி கொரியர் பேக்கிங்கில் கொடுத்துருவாங்க. இது எப்படி அசம்பிள் பண்ணுறது நம்ம இப்போ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் ஆர்டர் பண்ணால் நமக்கு இந்த மாதிரி செட்டப்பில் அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 கால் மாதிரி கொடுத்துட்டாங்க, ஸ்டூல் கால் மாதிரி. அந்த பாட்டு உட்காரத்துக்கு இது பாடி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெருசாக இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க எப்படி பாக்ஸ் கொடுத்தாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெடல் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க, பேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி செட் பண்ணி பார்க்கலாம். இதில் இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இது எப்படி வச்சு பண்ணிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வந்தோடனே இதை எடுத்து ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ணிக்கலாம். ஏன்னா இது டிஃப்ரெண்ட் மாறி மாறி வரும். இந்த பக்கம் பிளேட் வரும், இந்த பக்கம் பிளேட் வரும்.
ആ
ஆல்ரெடி 3 இது கொடுத்துருக்கேன் பார்ட்டிஷனு. இப்போ 4வது பார்ட்டிஷன் போடுறோம். இப்படி ஃபுல் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம அசம்பிள் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது இதில் வந்து 6 பிளேட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்னென்ன பார்ட்டிஷன் வேணுமோ இதில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவாக வீட்டுக்கு பெரிய பெரிய வீட்டுங்களை வைக்கலாம், ஆஃபீஸ் யூஸுக்கு, அப்புறம் ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இடத்துக்கும் இந்த இதெல்லாம் தேவைப்படுது. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இண்டோ பிளானட்டு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும், தூக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரேயில் வந்து இந்த பிளேட் எடுத்து இப்படி வச்சுட்டு இந்த இப்படி வச்சுட்டிங்கன்னா இது ஃபிக்ஸபிள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மூவிங் மாதிரி நல்லா இது பண்ணிருக்கு. நமக்கு நான் சின்ன குழந்தைங்க கூட இதை யூத்துக்கும் போது ஈஸியாக இருக்கும். பொதுவாக இந்த ஃப்ளோர் மேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த செடி தொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து தண்ணி நம்ம தண்ணி எப்பவுமே டெய்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். தண்ணி கொடுக்கும்போது தண்ணி வந்து கீழே சிந்தாமல் வெளியே போகிறதுக்கு அதாவது இப்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும், தேங்கி நிற்காம நம்ம பைப் லைன் கொடுத்துருவோம் பார்த்தீங்கன்னா தண்ணி ரிமூவ் ஆகிறதுக்கு அந்த வழியாக தண்ணி வெளியே வந்துடும். இந்த மாதிரி செட் பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன். இதை கீழே வச்சுட்டோம்னா இந்த மாதிரி இருக்கிறத தூக்கி இப்படி வச்சுக்கலாம். இதில் தண்ணி கீழே இதாகாது, தேங்காது, எங்கேயுமே இதாகாது, கரெக்டாக நார்மலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்டாண்டில் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ளோர் மேட்டு. சார் இப்போ நம்ம பார்க்கறது என்ன சார்?
இது வந்து நேச்சோ ஸ்டாண்டு. இது எப்படி இருக்குது, இது எப்படி இருந்ததுன்னா
ஓகே, ஒரு பிளேட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
பிளேட் மாதிரி இருக்குது.
ம்
இது ஏ பியில் இது கனெக்ட் பண்ணால், பி சியில் இது கனெக்ட் பண்ணால்,
ம்
ஆமாம், ஏ பியில் சியில் கனெக்ட் ஆனால் இது இது இந்த மாதிரி வரும்.
சி கரெக்டாக. ம் ம்
இதில் இந்த லாஸ்ட்டு வெர்ஷன் லாஸ்ட்டு இங்கே இல்லை.
இது கப் மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இது இந்த வெயிட் இது தாங்குமா சார்?
ஆமாம்.
பார்த்தீங்களா பார்க்கறதுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வெயிட்டு தாங்குது பார்த்தீங்களா?